வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கோதுமை மாவு தோசை செய்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் என்ன சேர்த்துருக்குறோன்னா, கோதுமை மாவு கூட கடுகு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கேரட்டை போட்டு நல்லா இது எல்லாத்தையும் வதக்கிட்டு இதில் போட்டிருக்கேன். இப்போ இது மாதிரி சாப்பிடக்குள்ள நமக்கு உடம்புக்கு நல்லா சத்து. கேரட் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே நம்ம வந்து இது எப்பயும் சொல்கிற மாதிரியே சொல்ல வேண்டியது தான். பாருங்கள், நல்லா இப்போ வந்து வெந்துருச்சு. இது நல்லா செவக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ இதை நம்ம எடுக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதுமாரி சாப்பிட்டோம்னா நல்லா உடம்புக்கு நல்லது. வெறும் கோதுமை மாவு சாப்பிட்றத விட கேரட்டை நல்லா வதக்கி துருவிக்கணும். அப்படியே பெருசு பெருசாக போடாமல் துருவி நம்ம எப்பயும் போல் கடுகு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு அப்படியே இது அது கூட இந்த கேரட்டு துருவின கேரட்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நல்லா உடம்புக்கு நல்லது சாப்பிட்டோம்னா. நன்றி, வணக்கம்.